நம்மக்கிட்ட காசு இல்லை, வண்டி இல்லை, சில வசதி இல்லை, சம்பாதிப்பு கம்மி, வாழ்க்கையில் ஒரு லட்சிய கோட்பாடு ஒரு சில டைமில் பண்ணுறோம், பண்ணாமல் விட்டுறோம். அதனால் யாருக்கும் பாதிப்பு இல்லை, நம்மளோட வாழ்க்கைக்கு நமக்கு பாதிப்பு இருந்தாலும் நம்மளோட அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி சித்தப்பா பெரியப்பா இன்னும் பல உறவுகள் நம்ம ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஒரு மாதிரி முறைப்பாங்க. நம்மளுக்கு வேண்டித்தான், நம்ம நல்லா இருந்தால் முறைக்க மாட்டாங்க, கரெக்டுங்களா? நம்மளை இப்படி நினைக்கிறாங்களே, கேவலமாக நினைக்கிறாங்கிறத விட அவங்க சொந்தக்காரர் நினச்சா நினச்சிட்டு போய் சேராங்கன்ட்டு அவங்க மேலே நீங்கள் திருப்பி கோவப்படாதீங்க. நல்லா இருந்தால் நல்லா தான், நல்லா தான் எல்லாமே எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நினச்சேன், ஏன்னா ரோட்டில் போகிற எவனோ நம்மளை மிரட்டுறான், கழுதைங்கிறான், எருமைங்கிறான், கெட்ட வார்த்தை பேசுகிற எவனோ யாருன்னே தெரியாது. நம்மளுக்கு உரியவங்க நம்ம மேலே கோவப்படுறது தப்பு கிடையாது. அதை நினச்சி பார்த்தோம்னா நம்ம ஒரு எவனா வேஸ்ட்டுனா பேசுகிறா, சொந்தக்காரன் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. எந்த நேரத்துலையும் எந்த நேரத்துலையும் கடைசியில் வந்து நிற்கிறது சொந்தக்காரங்க தான், வேறு யாருமே வந்து நிற்க மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் போய் ஒரு நட்பு பேசுகிறவங்க கூட வந்து நிற்க மாட்டாங்க, சொந்தக்காரன் தான் கடைசியில் வந்து நிற்பான், பார்த்துக்குங்க.